Hold on. தமிழக அரசியல்ல இப்போ ஒரு மிகப்பெரிய Number Game ஸ்டார்ட் ஆகியிருக்கு. அமமுகவுக்கு 9 தொகுதிகளா? எடப்பாடி பழனிசாமியும் AmitShah வும் மதுராந்தகம் கூட்டத்துக்கு முன்னாடி எடுத்த அந்த ரகசிய முடிவு இப்போ லீக் ஆகியிருக்கு. The seat sharing secret is out. இதுக்கு டிடிவி தினகரன் கொடுத்த அந்த நச் பதில் என்ன? இதோ அந்த அதிரடி ரிப்போர்ட். வணக்கம், இது BRANDY NEWS. நான் உங்கள் ராக்கெட் ராகினி. 2026 தேர்தலுக்கான மெகா கூட்டணி இப்போ செட் ஆயிடுச்சு. ஆனா உள்ளுக்குள்ள தொகுதி பங்கீடு பத்தின விவாதம் தான் அனல் பறக்குது. பங்காளின்னு தினகரனை ஏத்துக்கிட்டாலும் அவருக்கு எத்தனை சீட் கொடுக்கணுங்கிறதுல இபிஎஸ் ஒரு கணக்கு வச்சிருக்காரு. டெல்லியிலிருந்து வந்த அந்த 9 தொகுதி offer என்ன? Let's break the story. The Amit Shah EPS agreement. Delhi வட்டாரங்கள்ல இருந்து வர்ற தகவலின்படி பாஜக மேலிடம் ஒரு முக்கியமான ஃபார்முலாவை இபிஎஸ் கிட்ட சொல்லியிருக்கு. தி offer: தென் மாவட்டங்கள்ல தினகரனுக்கு செல்வாக்கு இருக்கிறதால அவருக்கு 9 சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கலான்னு AmitShah தரப்பிலிருந்து யோசனை சொல்லப்பட்டிருக்கு. த லாஜிக்: ஓபிஎஸ் இல்லாம போயிட்ட நிலையில அந்த முக்குலத்தோர் வாக்குகளை மொத்தமா அறுவடை செய்ய தினகரனுக்கு இந்த 9 இடங்கள் கரெக்டா இருக்கும்னு பாஜக கணக்கு போடுது. இபிஎஸ்எஸ் ஸ்டாண்ட்: இபிஎஸ் முதல்ல 5 இடங்கள் தான் தரலாம்னு இருந்தாரு. ஆனா டெல்லி பிரஷர் காரணமா 9 இடங்களுக்கு ஓகே சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு. The big brother compromise. TTV Dhinakaran's bold reaction. இந்த 9 தொகுதி விவகாரம் பத்தி செய்தியாளர்கள் கேட்டப்போ தினகரன் தனது ஸ்டைல்ல பதில் சொல்லியிருக்காரு. த கோட்: கூட்டணிங்கிறது வெறும் சீட்டுக்காக மட்டும் இல்ல, திமுகவை வீழ்த்துறதுக்காக. எத்தனை தொகுதிகள்ங்கிறத விட எந்தெந்த தொகுதிகள்ங்கிறது தான் முக்கியம். 9ஆ இல்ல 19ஆங்கிறத அதிகாரப்பூர்வமா நாங்களே அறிவிப்போம்னு ஒரு சஸ்பென்ஸ வச்சிருக்காரு. இன்டர்னல் டாக்: ஆனா அமமுக நிர்வாகிகள் தரப்புல நாங்க குறைஞ்சது 15 தொகுதிகள் எதிர்பார்ப்போம்னு முணுமுணுக்கிறாங்க. The bargaining has just begun. Today's other high voltage news. ஒரு பக்கம் ஓபிஎஸ் அணியிலிருந்து வைத்திலிங்கம் திமுகவுல இணைஞ்சு அதிர்ச்சியை தந்திருக்காரு. ஆனா தினகரன் இபிஎஸ் கூட்டணி தான் இப்போ திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய செக்காவே பார்க்கப்படுது. Will this 9 seat deal stay or change? தினகரனுக்கு ஒதுக்கப்பட வாய்ப்புள்ள அந்த 9 ஹாட் தொகுதிகள் எது எது? இந்த டீலுக்கு சசிகலாவோட ரியாக்ஷன் என்ன? ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பாம்பையும் மின்னல் வேகத்துல தெரிஞ்சுக்க எங்களோட ஸ்டே டியூன்ட். உண்மைய லவுடா சொல்வோம், குவிக்கா சொல்வோம். This is Rocket Ragini signing off. Keep வாட்சிங். Bye bye.